அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் டிஆர்பியினுடைய latest press news பார்க்க போகிறோம். அதுவும் இந்த PGTRB 2025 எக்ஸாமினுடைய லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசுனா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டிஆர்பி, டிஎன்பிஎஸ்சி, கெமிஸ்ட்ரி சம்மந்தமான எல்லா நியூஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க, இந்த பத்திரிகை செய்தியில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். அப்போ இந்த ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கை எண் 2/2025 நாள் 10.07.25 படி இந்த 2025ஆம் ஆண்டிற்கான இந்த PGTRB exam, அதாவது இந்த முதுகலை ஆசிரியர், அதே போல் உடற்கல்வி இயக்குனர், கணினி பயிற்றுனர், ஸோ இந்த மூணுக்குமான எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. அதே போல் 12/10/2025 இந்த டேட்டில் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே 28ஆம் தேதி நடக்க இருந்த இந்த எக்ஸாமை 12ஆம் தேதி தள்ளி வச்சுக்கிறாங்க. அதாவது 12/10 தள்ளி வச்சுக்கிறாங்க. அப்போ இந்த எக்ஸாம் திட்டமிட்டபடி நடைபெறும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. இப்போ அதற்கான அந்த ப்ரெஸ் நியூஸையும் வெளியிட்டாங்க. அப்போ இந்த தேர்வுக்காக, இந்த PGTRB எக்ஸாமுக்காக 2,36,530 தேர்வர்கள் விண்ணப்பித்துள்ளனர். அப்போ இந்த விண்ணப்பித்த அனைவருக்கும் ஹால் டிக்கெட், நுழைவுச் சீட்டு, விண்ணப்பித்த தேர்வர்களுக்கு நுழைவுச் சீட்டு டிஆர்பி வெப்சைட்டில் அப்லோடு பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. எனவே இந்த அப்ளை பண்ண எல்லாருக்கும் இந்த 30/9/2025 முதல், அதாவது இன்றிலிருந்து அவங்க வந்துட்டு ஹால் டிக்கெட்டை டவுன்லோடு செய்து கொள்ளலாம். அதாவது யூசர் ஐடி, அதே போல் பாஸ்வேர்டு ஆகியவற்றை உள்ளீடு செய்து தங்களுக்கு வேண்டிய நுழைவுச் சீட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அப்போ ஹால் டிக்கெட் டவுன்லோடு இஷ்யூ வந்துட்டு லாஸ்ட் டைம்ல நிறையா இருந்தது. ஸோ அதனால் 1 வீக்குக்கு முன்னாடியே, 2 வீக்ஸுக்கு முன்னாடியே இந்த ஹால் டிக்கெட் அப்லோடு பண்ணிட்டாங்க. அதனால் இந்த அப்ளை பண்ணவங்க உடனடியாக போய் ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கிடுங்க. ஏன்னா கடைசி நேரத்தில் என்ன வேணாலும் ஆகலாம். அதாவது வெப்சைட் ப்ராப்ளம் வரலாம், சர்வர் ப்ராப்ளம் வரலாம். அதனால் 1 வீக் முன்னாடியே இந்த ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கிடுங்க. எனவே தேர்வர்கள் தேர்விற்கு ஒரு வார காலத்துக்கு முன்னதாக தங்களுக்குரிய நுழைவுச் சீட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ள அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஸோ அதனால் இந்த PGTRB 2025 எக்ஸாமுக்காக ஹால் டிக்கெட்டை உடனடியாக டவுன்லோட் பண்ணிக்கிடுங்க. அப்போ இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 12/10/2025 அன்று இந்த OMR சரிங்களா? அப்போ question paper with OMR answer sheet மூலமாக இந்த எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுறாங்க. லாஸ்ட் டைம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான் நடந்தது. ஆனால் இந்த தடவை OMR அந்த ஷீட்டை வச்சு டெஸ்ட் வச்சுட்டாங்க. அடுத்தபடியாக இந்த TRB releases hall ticket for candidates who applied for PG 2025. அப்போ இதில் போயிட்டு அவங்க வந்துட்டு இந்த ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் செய்து கொள்ளலாம். And adhere to the instruction notified thereon. பாருங்க, candidates will be allowed to write the exam only if they bring the hall ticket. அப்போ ஹால் டிக்கெட் கண்டிப்பாக கொண்டு போனால் மட்டும்தான் அவங்களுக்கு எக்ஸாம் ஹாலுக்குள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அப்போ இந்த candidates use their user ID and password use பண்ணி இந்த 30/9/2025, அதாவது இன்றிலிருந்து டவுன்லோடு செய்து கொள்ளலாம். ஸோ அப்படிங்கிற நியூஸையும் கொடுத்துக்கிறாங்க. அப்போ date for OMR based examination 12/10/2025. அதே போல் டிஸ்க்ளைமரும் கொடுத்துக்கிறாங்க. என்ன? The decision of the board to issue admit card to eligible candidate is purely provisional and does not confer any acceptance of their claim. அந்த டிஸ்க்ளைமரும் கொடுத்துட்டாங்க. எலிஜிபிள் கேண்டிடேட்ஸுக்கு வந்துட்டு இந்த இது வந்துட்டு ப்ரொவிஷனல் அப்படிங்கிறதான் கொடுத்துக்கிறாங்க. அதே போல் the board reserves its right to reject the candidature at any stage of the recruitment. அப்போ டிஆர்பி போர்டுக்கு ரைட் இருக்குது, ஒரு கேண்டிடேட்டை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான ரைட்ஸ் இருக்குது. The board reserves the right to postpone, எக்ஸாமை போஸ்ட்போன் பண்ணுறதுக்கும் ரீஷெடியூல் பண்ணுறதுக்கும் எக்ஸாமை கேன்சல் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது அப்படிங்கிற டிஸ்க்ளைமரையும் இதில் கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த ஹால் டிக்கெட் பார்த்தீங்கன்னா அதில் இந்த ஒரு லிங்க் வந்து கொடுத்துருக்குறாங்க, ஹால் டிக்கெட் டவுன்லோட் லிங்க். அந்த ப்ரெஸ் நியூஸ் கீழே ஒரு லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி வரும். லாகின் ஐடி, அதே போல் பாஸ்வேர்டு போட்டு சைன்இன் பண்ணுங்கள். உள்ளே போயிட்டு அந்த டேஷ்போர்டில் போயிட்டீங்கன்னா அங்கே வந்துட்டு ஹால் டிக்கெட் இருக்கும். அப்போ இந்த ஹால் டிக்கெட்டை உடனடியாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிடுங்க. இப்போ டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த உடனே பிரிண்ட் போட்டு வச்சுக்கிடுங்க. ஸோ கடைசியில் போட்டுக்கிடலாம் அப்படின்னு நினச்சாலும் மறந்து போயிடும். உடனடியாக அதை வந்துட்டு டவுன்லோட் பண்ணி அதை வந்து பிரிண்ட் பண்ணி பத்திரமா வச்சுக்கிடுங்க. அதே போல் எக்ஸாமுக்காக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணவும் ஆரம்பிச்சிருங்க. எக்ஸாமுக்காக டெய்லி நல்ல டைம் ஒதுக்கி நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய நேரம் படிக்க ஆரம்பிங்க. நல்ல இந்த ஒரு 10 டேஸ் நல்ல கான்சன்ட்ரேஷனோட படிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த முறை உங்களால் இந்த கவர்மெண்ட் டீச்சர் போஸ்டிங்கை உங்களால் வாங்க முடியும். இன்னும் நிறைய டைம் இருக்குது. சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா இன்னும் எத்தனை நாள் இருக்குது?
11 நாள் இருக்குது. சரி, அப்போ 10 நாள் போட்டிங்கன்னா 240 மணி நேரம். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்னா எவ்வளோ இருக்கு? அப்போ 240 ஹவர்ஸ் இருக்குது. சரிங்களா? அப்போது நீங்கள் மனசு வச்சிங்கன்னா உங்களால் கண்டிப்பாக இவ்வளோ டைமை உங்களால் யூட்டிலைஸ் பண்ண முடியும். அதனால் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஒரு 10 நாள் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். டெஃபினட்டாக இந்த முறை நீங்கள் போஸ்டிங் வாங்கிடலாம். என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ இந்த PGTRB எக்ஸாமுக்காக நம்ம வந்துட்டு டெஸ்ட் சீரீஸும் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அதுலேயும் நீங்கள் வந்துட்டு ஜாயின் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிடலாம். எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. அதில் நீங்கள் எந்த டாபிக் வேணுமோ நீங்கள் அட்டன் பண்ணி எழுதிக்கிடலாம். ஃபுல் டெஸ்ட் இருக்குது. யூனிட் டெஸ்ட்டும் நம்ம இப்போ கொடுக்க போகிறோம். ஃபுல் டெஸ்ட்டு 2 ஃபுல் டெஸ்ட் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அதனால் மறக்காமல் இந்த டெஸ்ட் சீரியஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிடுங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிஷம் கூட கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு ஸ்பீடாக என்ன செய்யணும், நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும். அப்போ அதனால் ப்ராக்டிஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களால் என்ன செய்ய முடியும், ஒரு நிமிஷத்தில் ஒரு கொஸ்டினை உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். அதனால் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஃபார்முலா மெமரைஸ் பண்ணுங்கள், ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் வேணும் எக்ஸாம் எழுதும்போது. அதனால் நல்ல ரெஸ்ட் எடுங்க. எவ்வளோக்குள்ளே படிக்கிறீங்களோ அவ்வளோக்குள்ளே நல்ல மைண்டை ரிலாக்ஸாக வச்சு திரும்ப திரும்ப என்ன செய்யுங்க, படிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களாலையும் ஜெயிக்க முடியும். Thank you. Thanks for வாட்சிங்.